வணக்கம், CHRIS LAND PROMOTER. பாருங்கள், பாதை என்ன பெரிய பாதை, இருபது அடி பாதை இருக்குது. இந்த லேண்டு பாருங்கள், சூப்பரான பிளாட்டு, இருபது அடி பாதை, பக்கத்தில் எல்லாமே வீடுகள். பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? பக்கத்தில் எல்லாமே பெரிய பெரிய வீடுகள் இருக்குது பாருங்கள். எல்லாம் பெரிய வீடு, பங்களா வீடுகள், எல்லாம் பெரிய பெரிய வீடு. பாதை பெரிய பாதை, இருபது அடி பாதை. நம்ம லேண்டுன்னா இருக்குது, லேண்டுன்னா தெரியுது பாருங்க. இது லேண்டு, நம்ம லேண்டு மூணு சென்ட்டு சரிங்களா? என்ன லேண்டு சுற்றி அந்த மூணு சென்ட் இடம் இருக்குது. மூணு சென்ட்டு பலாமரணிக்கு க அந்த பக்கம் கல் வச்சு கட்டியிருக்காங்க அழகா. இந்த பக்கம் காம்பவுண்டு, வெளியே ரெண்டு பக்கம் வீடு தான். பாருங்கள், நம்ம கிளியராக எடுத்திருக்கோம் பாருங்கள், பார்த்தீங்களா? ரெண்டு பக்கம் வீடு, அந்த பக்கம் மேலே வீடு தெரியுது பாருங்கண்ணா வீடு. இந்த பக்கம் வீடுன்னா இருக்குது, இந்த பக்கம் வீடு, மூணு பக்கமும் வீடு தான் இருக்குது. மூணு பக்கம் வீடு தான். ஒரு மூணு பக்கம் வீடு, மின் பக்கம் நமக்கு ரோடு, பெரிய ரோடு இருக்குது. மூணு சென்ட் இடம் இருக்குது. இதில் மூணு சென்ட் இடம், வீடு போடுறதுக்கு சூப்பரான இடம். நாகர்கோவில் ஆசாரிப்பள்ளம் பக்கத்தில் அருமையான பிளாட்டு இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம வீவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் கிளியராக பாருங்கள். லேண்டு நம்ம கிளியராக எடுத்திருக்கோம் பாருங்கள், கிளியராக பாருங்கள். உங்களுக்கு இன்னும் க்ளீன் பண்ணி போடாமல் போட்டிருக்காங்க. இடத்த இன்னும் கிளியர் பண்ணலை. நம்ம ஓனர்கிட்ட சொல்லியிருக்கோம் கிளியர் பண்ணி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு மூணு சென்ட்டு கரெக்டாக இருக்குது. எல்லா பக்கம் வீடுகள். ஆசாரிப்பள்ளம், நாகர்கோவில் ஆசாரிப்பள்ளம் பகுதியில் தான் இந்த வீடு இருக்குது பாருங்கள். வீட்டு மனை, மூணு சென்ட் வீட்டு மனை. நமக்கு வீடு போடுறதுக்கு சூப்பரான இடம். வெளியே பாருங்கள், லேண்டுகளை நம்ம கிளியராக இப்போ காட்டுறோம். பாதை இது தார் ரோடு, இந்த பக்கம் பாருங்கள், நான் இது தார் ரோடு. என்ன போகிறது வந்து உங்களுக்கு பெரிய தார் ரோடு உங்களுக்கு. அதுலேருந்து ரெண்டாவது பிளாட்டு, தார் ரோட்லேருந்து ரெண்டாவது பிளாட்டு, பிளாட்டுன்னு இருக்குது நமக்கு. இதுதான் பிளாட்டு சரிங்களா? இது பிளாட்டு மூணு சென்ட்டு. இந்த பக்கம் பெரிய ரோடு, இருபது அடி ரோடு. இது பெரிய எல்லாம் வீடுகள், எல்லாம் பெரிய பெரிய வீடுகள் இருக்குது. நம்ம வீவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு லேண்டு, இந்த லேண்டு வாங்கி வீடு வைக்க ஏற்ற இடம், சூப்பரான இடம். வீடு வைக்க சூப்பரான இடம். வீடியோஸ் பாருங்கள். நம்ம லைவில் உங்களுக்கு இடத்த காமிச்சு உங்களுக்கு சொல்லணும்னு சொல்லி தான் நம்ம வீடியோஸில் நேரடியாக வர்றோம். வீடியோ நீங்கள் நல்லா பார்த்துட்டு ஆசாரிப்பள்ளம் பக்கத்தில் நீங்கள் வீட்டு மனை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு வீடு வைக்கிறதுக்கு சூட்டபுள் ஆகும். விலையும் குறைஞ்ச ப்ரைஸ் தான். வீட்டு ஓனர் நம்மகிட்ட கேட்குற ப்ரைஸ் வந்து எவ்வளோ கேட்குறாங்கன்னா, ப ஒரு பதினோரு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஆசாரிப்பள்ளம் பக்கத்துலலாம் ரேட்டு கூட. இது நமக்கு பதினோரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் இடத்த பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு சொன்னீங்கன்னா நம்ம ஓனர்கிட்ட உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் கொஞ்சம் பேசி உங்களுக்கு வே முடிச்சு தரலாம். நல்ல ப்ரைஸில் நம்ம முடிச்சு தரலாம். இந்த CHRIS LAND PROMOTER channel உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா பார்த்துடுங்க, லேண்டை பார்த்துடுங்க. பாதை லேண்டு ரெண்டு பக்கம் வீடு, இந்த பக்கம் வீடு இருக்குது, இந்த பக்கம் வீடு என்ன இருக்குது பாருங்கள். அந்த வீடு, இந்த வீடு, பேக்கில் அந்த ரோஸ் கலர் வீடு என்ன இருக்குது பாருங்கள். மூணு பக்கம் வீடு, இந்த பக்கம் ரோடு, தார் ரோடுன்னா இருக்குது. ஆசாரிப்பள்ளம் லொக்கேஷன். பக்கத்தில் எல்லாமே பெரிய பெரிய வீடுகள் என்ன இருக்குெல்லாம் ஒரு பெரிய பங்களா வீடு இருக்குது. அந்த பக்கம் இருக்குது பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். என்ன இருக்குது பாருங்கள். ஆனால் இருக்கிறது வந்து ஒரு பெரிய பங்களா வீடு. என்ன தெரியும் பார்த்தீங்களா? ஒரு பெரிய பங்களா வீடு இருக்குது. பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.